Sindhu Bhairavi new promo. Siva கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப டென்ஷனாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவுமே வருவாங்க. அநேகமாக சிவா தான் கால் பண்ணி ஸ்னேகா வந்தவங்க இடத்துக்கு வர வச்சிருக்காங்க போல. சொல்லு சிவா, கால் பண்ணி கோவிலுக்கு வரணும்னு சொன்னால் நான் கூட ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கேன்றாங்க. என்ன விஷயம் சொல்லு சிவா அப்படின்ட்டு சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. அப்படியே சிவா கோவமாக முறைச்சிட்டு இருக்காங்க. சிவா ஓட்டா பண்ணி ஏன் ஒரு மாதிரி இருக்கான்றாங்க. கோவப்பட்ட சிவா ஸ்னேகாவுடைய கன்னத்திலே பல ஆறுன்னு அறையிறாங்க. ஸ்னேகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. சிவா எதுக்காக என்ன அடிச்சேன்றாங்க. எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லவ மாதிரி நடிச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்க, நீ எல்லாம் ஒரு பொ பொம்பளையா, எதுக்காக இப்படி பண்ண? சிவா நீ சொல்றது எனக்கு புரியல. ஆமாடி நான் சொல்றது உனக்கு புரியாதுன்றாங்க. ஹாஸ்பிட்டலில் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலை பண்ணியிருக்கன்றாங்க. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா? இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற, நீயும் ஒரு டாக்டர் தானே, ஒரு பேஷண்ட்டோட உயிரை காப்பாற்றணும், ஆனால் அந்த உயிரை எடுக்கணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா ஸ்னேகா, இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு சிவா வந்து ரொம்ப கோவமாக ஸ்னேகா கிட்ட சண்டை போட்டு ஸ்னேகாவுமே அடிச்சிடுறாங்க. ஸ்னேகா இல்லை சிவா அது வந்து போதும் நிப்பாட்டு, இனிமேல் என்னோட லைஃப்ல ஸ்னேகான்ற ஒருத்தி இல்லை செத்துட்டான்னு நினச்சிக்கிறேன்றாங்க. ஸ்னேகா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.